வருக்கும் வணக்கம் கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு பகவானை பொறுத்தவரைக்கும் அங்கு சஞ்சரித்து கொண்டிருக்கும் குருவோடு இணைந்து பெறுகிறாருங்க இதன் காரணமாக பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி முதல் ஆறு இருபத்தி கடகராசிக்கு யோகத்தின் உச்சியில் சஞ்சரிக்கக்கூடிய அளவிற்கு நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க அந்த வகையில் கடகரா முழு பலம் பெறும் சுக்கரப்பயிற்சியார் இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு இக்காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் புதனும் ராசியில் சூரியன் சுக்ரன் குரு ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து செஞ்சிருக்கிறாங்க ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து செஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சுக்கர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் சுக்கராச்சாரியார் எல்லா காலத்திலும் மிக சிறந்த முனிவர்களில் ஒருவர் என்று நம்பப்படும் அவர் மிகவும் கற்றறிந்தவர் ஆனாலும் அவருக்கு தேவலோகத்தில் பொருத்தமான பதவி கிடைக்கவில்லை எனவே அவர் நிகர் உலகின் வாசிகளுக்கு அதாவது தானவர்கள் தைத்திரியர்கள் மற்றும் குரு அல்லது ஆச்சாரியராக ஆனார் அவர்களை தான் தன் சீடர்களாக்கி தேவர்களுக்கு எதிராக போரிட அவர்களுக்கு உதவினார் அவர் தேவர்களை வழிநடத்தும் அனைத்து குணங்களையும் கொண்டிருந்தார் ஆனால் அவர் உணர்ச்சிகளை தனது புலன்களை கட்டுப்படுத்த அனுமதித்தார் இவ்வாறு அவர் பேய்களின் தலைமையை தேர்ந்தெடுத்தார் அதன் ஒரே நோக்கம் அழிவை உருவாக்குவதும் அழிவை ஏற்படுத்துவதும் மட்டுமே சுவாரஸ்யமாக தேவர்களுக்கு எதிராக போரை நடத்துவதற்கு முன் சுக்கராச்சாரியார் சிவபெருமானிடமிருந்து சஞ்சீவினி மந்திரத்தை ஆசிர்வதிக்க விரும்பினார் இதனால் அவர் போர்க்களத்தில் கொல்லப்பட்ட பிறகும் அவர்களின் உடலில் உயிரை செலுத்தி மரணத்திலிருந்து காப்பாற்றினார் எனவே சிவபெருமானை மகிழ்விக்க கடும் தவம் மேற்கொண்டார் அவர் ஒரு மரத்தில் தலைகீழாக தொங்கினார் மற்றும் உணவு மற்றும் தண்ணீர் கொடுத்தார் எரிந்த இலைகளின் முன் வரும் புகை சுவாசித்து உயிர் பிழைத்தார் தேவர்களின் மன்னனாக இந்த அவனது தபஸ்யை சீர்குலைக்க பல முயற்சிகளை மேற்கொண்டான் தொடர்ந்து இந்திரனுடைய மகள் ஜெயந்தி எரிந்த இலைகளில் மிளகாய் சேர்த்து அவரது தபஸ்யாவை குறுக்கிட முயன்றார் சுக்ரா யார் தனது உயிரை பாதுகாப்பதற்காக தவைத்தை நிறுத்துவார் என்று அவள் நம்பினாள் இருப்பினும் முனிவரின் கண்கள் மூக்கு மற்றும் வாயிலிருந்து இரத்தம் கசிந்த போதும் தலைகீழாக தொங்குவதை கண்டு அவள் ஆச்சரியப்பட்டார் சுக்கராச்சாரியார் வேதனையுடன் இருப்பதை கண்டதும் சிவபெருமான் தோன்றி அவர் மேற்கொண்ட உறுதிமொழியிலிருந்து அவரை விடுவித்தார் சுக்கராச்சாரியாரின் அர்ப்பணிப்பு மற்றும் பக்தியில் இறைவன் மகிழ்ச்சி அடைந்தார் மேலும் அந்த முனிவர் அசுரர்களின் குரு என்ற உன் அறிந்ததும் அவருக்கு சஞ்சீவினி மந்திரத்தை அருளினார் இருப்பினும் அதை தவறாக பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரித்தார் பின்னர் சுக்கராச்சாரியாரின் தவத்தை சீர்குலைக்க முயன்ற பிறகு ஜெயந்தி அவரிடம் மன்னிப்பு கேட்டு அவருக்கு சேவை செய்ய ஒரு வாய்ப்பை வழங்குமாறு வலியுறுத்தினார் பின்னர் அவள் அவனிடம் திருமணத்திற்கு முன்மொழிந்தாள் இதனால் சுக்கராச்சாரியாரின் மிக பெரிய எதிரியான ஜெயந்தியின் மகள் தானவர்களின் குரு பத்தினியாவார் ஆவார் பின்னர் சஞ்சீவினி மந்திரத்தால் ஆசிர்வதிக்கப்பட்ட சுக்கராச்சாரியார் தேவர்களுக்கு எதிராக போர் தொடுத்து வெற்றி பெற்றார் சுக்கராச்சாரியார் பிருகு முனிவரின் மகனும் பக்த பிரகலாதனின் மருமகனும் ஆவார் பிறகு முதல் மனைவி தக்ஷாவின் மகள் கியாதி அவர்களுக்கு ததா விதாதா என்ற இரு மகள்களும் லக்ஷ்மி என்ற மகளும் இருந்தனர் முனிவர் தனது மகளை விஷ்ணுவுக்கு திருமணம் செய்து வைத்தார் அதிகமான மகன்கள் இருந்தனர் பிறகுக்கு அதிகமான மகன்கள் இருந்தனர் அவர்களில் ஒருவருக்கு உஷ்ணா என்று பெயரிடப்பட்டது இது சுக்கராச்சாரியாரின் மற்றொரு பெயராக நம்பப்படுகிறது உஷ்ணன் தனது இளமை பருவத்தை அடைந்ததும் அவனது போதனைகளை பெறுவதற்காக அங்கீர முனிவரிடம் அனுப்பப்பட்டார் அங்கிரஸ் முனிவர் பிரம்மாவின் மகன்களில் சிறந்தவர் மேலும் அவருக்கு பிரகஸ்பதி என்ற மகன் இருந்தான் பிரகஸ்பதி சுக்கராச்சாரியாரிடம் படித்து வந்தார் அவர்களுக்கு இடையே சுக்கராச்சாரியார் கூர்மையான புத்திசாலியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தார் ஆனால் பிரகஸ்பதி ஆக்கிரஸ் மகன் என்பதால் முனிவர் அவர் மீது பாரபட்சம் காட்டினார் இது சுக்கராச்சாரியாரை மிகவும் பறிக்கிறது இந்த விருப்பமான சிகிச்சையால் கோபமடைந்த சுக்கராச்சாரியார் இந்த விருப்பமான சிகிச்சையால் கோபமடைந்த சுக்கராச்சார் அசுரடன் தன்னை இணைத்துக் கொண்டார் மற்றும் அவர்களின் குருவாக ஆசிரியராக வழிகாட்டியாக மாறினார் அதற்காக அவர் என்றும் அழைக்கப்படுகிறார் மறுபுறம் தேவர்களுக்கு குருவாக விளங்கினார் ஒருமுறை குபேரரை ஏமாற்றி அவனது செல்வம் அனைத்தையும் அபகரித்தான் இது குறித்து தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர் இதனால் ஆத்திரமடைந்த சிவன் அவரை துடித்தார் அவர் தனது தவறை உணர்ந்து சிவபெருமானை உள்ளிருந்து தவம் செய்ய தொடங்கும் வரை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் சிவனின் வயிற்றில் தங்கினார் இதனால் மகிழ்ந்த சிவபெருமான் வீரிய வடிவில் செலுத்தினார் அவர் ருத்ரபுத்திரன் மகன் சுக்கரணுவாக என்று அழைக்கப்படுகிறார் அசுரரின் தொடர்ச்சியான தோல்வியால் சோர்வடைந்த சுக்கராச்சாரியார் சிவபெருமானை மகிழ்விக்க தவம் செய்ய முடிவு செய்தார் இதை செய்ய அவர் காட்டுக்கு சென்றார் இந்த பக்கத்தில் அவர் அனைத்து அசுரர்களையும் தனது தாயின் பாதுகாப்பில் விட்டுவிட்டார் அவர் இல்லாததால் இந்திரன் அசுரர்களை தாக்கி நான் ஆனால் கியாதி மாதா இந்திரனை திகைக்க வைத்தார் பின்னர் இந்திரனை காப்பாற்ற விஷ்ணு வந்தார் அவளை எதிர்க்கும் போது விஷ்ணு அவள் தலையை வெட்டினார் முனிவர் தனது மனைவியின் மறைவை அறிந்ததும் அவர் மீண்டும் மீண்டும் பிறவியின் வேதனையை அனுபவிக்க வேண்டும் என்று விஷ்ணுவை சபித்தார் இதற்கு முன் விஷ்ணுவின் அவதாரங்கள் பரா நச்சரின் மற்றும் பிற போன்றவற்றின் இருந்து தோன்றியவை அதன் பிறகு அவர் ராமர் மற்றும் கிருஷ்ணராக பிறந்தார் மீண்டும் சுக்கராச்சாரியாரிடம் வந்த சிவபெருமான் அவருக்கு விருத சஞ்சீவினி வித்யா என்று சொல்லக்கூடிய மறு உயிர்த்தெழுதல் சக்தி கொடுத்தார் அதை அவர் போரில் இறந்த பேய்களுக்கு அசுரர்களுக்கு பயன்படுத்தினார் இந்த வழியில் அவர் தேவர்கள் மீது அசுரர்களுடைய வெற்றியை ஏற்படுத்தினார் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சுக்கர பகவான் ரிஷபராசியில் குருவோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல கடகராசினியர்களுக்கு இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாக அஷ்டம சனி இருந்தாலும் கூட நீங்கள் புனர் புனர்பூசம் அல்லது பூச நட்சத்திரத்தில் பிணர்ந்திருந்தால் பாதிப்பு குறைவாக இருக்கும் என்பதால் கவலைப்பட வேண்டியதில் மூன்றாம் இடத்தில் உள்ள கேதுவும் பத்தாம் இடத்தில் உள்ள பாக்கியஸ்தானத்தில் உள்ள ராகுவும் லாபஸ்தானத்தில் உள்ள குருவும் கடகராசிக்கு முயற்சி செய்தால் அவர்களது பழிக்குங்க சுக்ரைன் வலுவாக இருப்பதால் கலைஞர்களுக்கு வாய்ப்புகளும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்கு சுக்ரனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல கடகராசி நேயர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட ங்க அதுவும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால லாபம் நிறைந்த ஒரு என்ன அமைஞ்சிருக்கு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் உங்களுக்கு வெற்றிய இருக்குது என்பது கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது பிரயாணங்களும் அலைச்சலும் அதிகரிக்குங்க மூன்றில் கேது இருப்பதும் செவ்வாய் அவரை பார்ப்பதாலும் சகோதரஸ்தானம் வலு குறைந்து இருப்பதால் சகோதர உறவுகளிடம் கவனம் தேவைங்க பொதுவாக உறவுகளை அனுசரித்து நடந்து கொள்வது கடகராசி நல்லது பிரயாணங்களில் கவனம் தேவைங்க குறிப்பாக வண்டி ஓட்டும் போது எச்சரிக்கையோடு உத்தியோகஸ்தர்கள் தேவையில்லாமல் யாரிடமும் வீண் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் மௌனம் சாதிப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிகவும் தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க கிரகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது அஷ்டம சனி என்பதால் சனிக்கிழமை நல்ல நீ தீபம் ஏற்று சனிக்கிழமை அனுமன் கோவிலுக்கு தவறாமல் சென்று வாங்க நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது